வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் திருக்குறள் எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு, ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. இருநோக்கு இவள் உன்கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்று அந்நோய் மருந்து. கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அகதவள் யாப்பினுள் அட்டிய நீர். இந்த மூன்று குறளுக்குமான பொருளை ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். ஒரு பார்வை என்னை கொல்லுதே, மறுபார்வை காதல் வளர்க்குதே. ஒரு பார்வை என்னை கொல்லுதே, மறுபார்வை காதல் வளர்க்குதே. உன் விழியாடும் விளையாட்டில் என் விழிரெண்டும் உறக்கம் மறந்ததே. என்னவென்று சொல்ல உன் விழி செய்த ஜாலம் என் மனசுக்குள் உன் கோலம். என்னவென்று சொல்ல உன் விழி செய்த ஜாலம் என் மனசுக்குள் உன் கோலம். உன் சுடர் விழியால் என் உயிர் உருகுது பனியாய், பனி பார்வையில் காதல் மலருது கனியாய். உன் விழி பேசும் மாய மொழியில் மயங்கி போனேன், என்னை மறந்து போனேன். காதல் சொல்ல வந்தாலும் காதல் சொல்ல வந்தாலும் கட்டழகி உன் கருவிழி இரண்டும் வண்டாகுதே. காதல் சொல்ல வந்தாலும் கட்டழகி உன் கருவிழி இரண்டும் வண்டாகுதே. கொண்டு வந்த வார்த்தையெல்லாம் தேன் போல குடிக்குதே. உன் கருவிழி இரண்டும் வண்டாகுதே, கொண்டு வந்த வார்த்தையெல்லாம் தேன் போல குடிக்குதே. என்னை ஏன் பார்த்தாய் காதல் ஏன் வளர்த்தாய், என்னை ஏன் பார்த்தாய் காதல் ஏன் வளர்த்தாய். படுத்துறங்க போனாலும் பாவையுன் விழி வந்து காதல் மொழி பேசுதே. படுத்துறங்க போனாலும் பாவை உன் விழி வந்து காதல் மொழி பேசுதே. ஆசை வளர்க்காதே உன் அகண்ட விழியால் தூண்டில் போட்டு ஆசை வளர்க்காதே. பார்க்காதே பெண்ணே அப்படி பார்க்காதே, கடைக்கண் பார்வை வீசாதே, கடைக்கண் பார்வை வீசாதே. எனக்குள் காதல் வேறாகுது காமம் துளிர் விடுது, எனக்குள் காதல் வேறாகுது காமம் துளிர் விடுது. உன் கண் என்ன காமன் கணையா, உன் கண் என்ன காமன் கணையா காலன் அம்பா.
கண்மூடி பார்த்தாலும் கன்னி உன் கண்கள் மனசுக்குள் மின்னுதே உன்னையே எண்ணுதே. கண்மூடி பார்த்தாலும் கன்னி உன் கண்கள் மனசுக்குள் மின்னுதே உன்னையே எண்ணுதே. உன் கண்கள் பார்த்து பார்த்து காதல் பூத்து பூத்து பூவிழி நோகுதே. உன் கண்கள் பார்த்து பார்த்து காதல் பூத்து பூத்து பூவிழி நோகுதே. பாவை உன்னை தேடுதே. விழியாடும் விளையாட்டு போதும் பெண்ணே, விழியாடும் விளையாட்டு போதும் பெண்ணே. வாய்மொழியில் காதல் மொழி பேசு, வாய்மொழியில் காதல் மொழி பேசு. காலமெல்லாம் கலந்தே இருப்போம், காதல் மழையில் நனைந்திருப்போம். காலமெல்லாம் நாம் கலந்தே இருப்போம், காதல் மழையில் நனைந்திருப்போம். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.